Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறான வார்த்தை யோபு 42:2. தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாத என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமாம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாள் வரைக்கும் தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய நினைச்ச ஒரு காரியமும் தடையே இருந்திருக்காது. எப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள்ள பிசாசு உங்களை தள்ளி இருந்தாலும், உங்க மனுஷங்க உங்களை தள்ளி இருந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கமான சூழ்நிலையா இருந்தாலும், அவர் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்ச எல்லா இடங்கள்லையுமே நிச்சயமா தம்முடைய கரத்தை நீட்டி தம்முடைய கிருபைகளை நிமித்தம், தம்முடைய இரத்தத்தை சிந்தினது நிமித்தம் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். ஆமென். இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு உதவி கூட செய்யலைன்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கு நீங்க ஜீவனோடு இருக்கிறது தேவனுடைய சுத்த கிருபை. அவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்கிற எல்லா அற்புதத்துக்காண்டியும் நீங்க நன்றி செலுத்துங்க. இப்ப எல்லா விஷயங்களும் அப்படியே நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி நிக்கிற மாதிரி தோணலாம். ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நீங்க அனுதினமும் நீங்க அவரோட சமூகத்துல நன்றி செலுத்துற இருதயத்தோடு நிக்கணும். தாவீது பாருங்க, ராஜாவை அபிஷேகம் பண்ண உடனே அவனை சிங்காசனத்துல கொண்டு போய் உட்கார வைக்கல. அவன் தினமும் அவனுக்கு என்ன பழக்கம் இருந்ததுன்னா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துற பழக்கம் அவனுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு யுத்த காலத்திலையும் ஆண்டவருக்கு போகும்பொழுது ஆண்டவர்கிட்ட கேட்டான், அப்புறம் துதிச்சான், கேள்விப்பட்டதுக்கு துதிச்சான், அன்னைக்கு நாள் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காண்டி கர்த்தரை துதிச்சான். இன்றைக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும், நம்ம பெற்றுக்கொள்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் நம்ம தேவனை துதிக்கிறோமா, நன்றி சொல்றோமா? ஒரு விஷயம் நம்ம யோசித்து பார்க்கணும். யோபு அப்படிதான் செஞ்சான் பாருங்க. அதனாலதான் தன் இருதயத்துக்கு ஏற்றவனா மாற்றினாரு. இந்த தாசனாகிய யோபின் மீது கண் வைத்தாயோ என்று சொல்லி அவனை கேட்ட பிசாசை பார்த்து கேட்டது நிமித்தம் அதுதான். ஏன்னா அவர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காண்டி நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தான் யோபு வந்து. அப்ப அவனுக்கு தெரியும், என் ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு நாளும் நன்மை செய்யாம இருக்க மாட்டாருன்னு சொல்லி. நீங்க அந்த விசுவாசத்தோடு இருங்க, எதிர்பார்த்துட்டு இருக்க காரியம் கைகூடி வரும் நிச்சயமா. நீங்க பொருளாதாரத்துல வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது தடை இருக்குதா, நிச்சயம் அந்த தடைகளை கர்த்தர் உடைத்து இன்றைக்கு புதிய கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருப்பார். நீங்க எதிர்பார்த்த வகையில் இல்லை, ஆனா அது வேறு வழியாய் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஃபினான்ஷியலா இருக்கலாம், பிஸ்னஸா இருக்கலாம், உங்களுடைய ஸ்டடீஸ் காரியங்களா இருக்கலாம், இல்லை திருமண காரியங்களா இருக்கலாம், வேறு வழியை அதை சந்திப்பார். ஆமென். நீங்க என்னோட கூட சேர்ந்து நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்நாள் வரைக்கும் எங்களோட வாழ்க்கையில செய்த எல்லா நன்மைகளுக்கான நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்துலலாம் ஆண்டவரே தேடி வந்து உதவி செய்த தெய்வம் ஆண்டவரே, இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, காரியங்களை வாய்க்க செய்தீரே ஸ்தோத்திரம், தடைகளை உடைத்தீரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நேற்றைய தினம் வரைக்கும் கடந்த நிமிஷம் வரைக்கும் எங்க ஜீவனை நீர் பாதுகாத்தீரே, அதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய எல்லா இறுக்கத்திலிருந்தும் எல்லா நெருக்கத்திலிருந்தும் எங்க கூட இருந்து எங்களை அதை தப்பு வைத்து அதை கடந்து வர கிருபை செய்தீரே, நன்றி ஆண்டவரே.
காலைதோறும் உம்முடைய கிருபைகளை புதியனவாய் கொடுத்து எங்களை ஜீவனை காண கர்த்தர் கிருபை செய்தீரே, ஸ்தோத்திரம்ப்பா. அடுத்த நாளை காண கிருபை செய்தீரே, நன்றி ஆண்டவரே. வாகனத்துல போகும் பொழுது ஒரு நாள் விபத்து இல்லாதபடி தேவன் பாதுகாத்து வழிநடத்தினீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. இன்று நாங்க பார்க்கிற இந்த இடைவேளை ஆண்டவரே எங்களோட வாழ்க்கையில எங்களை சோர்வுகளை கொண்டு போகக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு எவ்வளவோ நன்மை செய்தீர் ஆண்டவரே. பிறந்த நாள் முதலாய் ஆண்டவரே உம்முடைய தோள்ல எங்களை சுமந்தீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, தகப்பனை உன் பேரால் எங்க மேல பாசம் வச்சிங்களே ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, நாங்க எத்தனையோ நேரங்களை தனிமையாய் விடப்பட்ட நேரங்கள்லையும் எங்க கூட இருந்து நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லி எங்க கூட வந்து நின்னீங்களே ஆண்டவரே. மனுஷங்க கைவிட்ட நேரத்துலையும் நீங்க எங்க கூட நின்னீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, அதற்காண்டி உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்க கூட நின்ன தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்த தேவன் ஆண்டவரே. வெறுமையா இருந்த எங்களுடைய படகை ஆண்டவரே தேவன் கண்டு ஆண்டவரே அமிழத்தக்கதான மீன்களை தந்த தேவன் ஆண்டவரே, நீர் எத்தனையோ அபரிவிதமான ஆசீர்வாதங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயமான காரியங்களோட வாழ்க்கையில செய்தீங்க ஆண்டவரே. இந்த நாங்க இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில எங்களை கைவிட்டுருவீங்களா ஆண்டவரே? நீ நிச்சயம் எங்களை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. நிச்சயமா எங்களுக்கு நீர் உதவி செய்வீர்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆடியோ கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த நாள்ல ஒரு விசுவாச உறுதி உண்டா இருக்கட்டும்ப்பா ஆண்டவரே. இந்த இது கேட்கும் பொழுதே கர்த்தர் அற்புதத்தை ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் அவங்க வாழ்க்கையில் நடப்பதாக என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கு நான் நன்மையை கட்டவிழ்த்து செபிக்கிறேன்ப்பா ஆண்டவரே. அவங்க எதிர்பார்க்கிற காரியங்கள்ல அவங்க நினைத்திரா வழியில ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அப்படியாக அவர்கள் ரிசீவ் பண்ணக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ரிசீவ் பண்ணக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதமாய் நடத்துங்க, அதிசயமாய் நடத்துங்க, ஆச்சரியமாய் உம்முடைய வழிகளை ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொள்ள உம்முடைய நன்றி உள்ள இருதயம் உடையவர்களை உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க கர்த்தர் கிருபை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.